சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து எப்படியாவது வெங்கடேசன் நம்ம கையங்களமாக பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து அதாவது வெங்கடேசை வந்து குரு வந்து அழைச்சிட்டு போகும்போது அப்போ குரு வந்து ஒரு இடத்துல வெங்கடேசை வந்து நிப்பாட்டுறாங்க. உடனே வெங்கடேசுக்கு சந்தேகம் வருது. அம்மா எதுக்காக என்ன இங்கே கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன் கதையை முடிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே வெங்கடேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதாவது வைஜெயந்தி மேடம் உன் கதையை முடிக்க சொல்லிட்டாங்க, நீ எங்களுக்கும் நம்மளும் தேவைப்பட மாட்ட, அதனால நீ இருந்தும் பிரச்சனை கிடையாது, அதனால தான் மாலதி போன இடத்துக்கே உன்னையே அனுப்பி வச்சிடலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு அப்படிங்கவும் அப்ப மாலதியோட நிலைமைக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு வெங்கடேஷ் கேட்கும் போது அப்ப குரு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே வெங்கடேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம வந்து அதாவது வசமா இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டோமே, எப்படியாவது சண்முகத்திட்ட இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவங்ககிட்ட போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றதுக்கு, இவங்ககிட்ட தப்பிச்சிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து ஓடும் போது அப்ப குரு வந்து தான் கையில வச்சிருக்கிற அந்த பொருளை வச்சு அவங்க ஷூட் பண்ணிருந்தாங்க. வெங்கடேஷ் பார்த்தோம்னா அப்படியே அவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அடுத்து பார்த்தோம்னா குரு வந்து சொல்றாங்க, அவனை விட்டுறக்கூடாது, எப்படியாவது அவனை கையங்குளமா பிடிச்சிடணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் வெங்கடேஷ் வந்து பார்த்தோம்னா அங்கிருந்து அவங்களால போ நடந்து போகவும் முடியல. ஏன்னா வந்து அவங்க ஷூட் பண்ணனால அவங்களால நடந்து போக முடியல. அப்படி இருந்தும் வெங்கடேஷ் வந்து தட்டு தடுமாறி அவங்க ஓடி வந்துட்டு இருக்கவும் அப்ப சண்முகத்தை பார்த்துருந்தாங்க. சண்முகம் வந்து திரும்பி நின்றுட்டு இருக்கிறாங்க. சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து கத்தவும் சண்முகம் வந்து திரும்பி பாக்குறாங்க. பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து பக்கத்துல வந்துருந்தாங்க. வந்ததுமே சொல்றாங்க, என்னை எப்படியாவது காப்பாத்து, நீ என்னை காப்பாத்துனேன்னா அறிவழகனை நான் காப்பாத்துறேன், அறிவழகனை காப்பாற்றக்கூடிய எல்லா ரகசியமும் என்கிட்ட இருக்குது, மாலதிக்கு என்ன நடந்துச்சுது, மாலதியோட கதையை யாரு முடிச்சாங்க எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் அப்படியே விழுந்துடவும் இப்படி சொன்னதுமே வந்து சண்முகம் வந்து எப்படியாவது வெங்கடேஷை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷை அழைச்சிக்கிட்டு நேராக பார்த்தோம்னா பரணி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போறாங்க. அப்போ பரணி கிட்ட ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் பரணி இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெங்கடேஷை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துருவோம். வெங்கடேஷ் வந்து அப்படி தூங்குன மாதிரி இருக்கிறாங்க. அப்போ வந்து பரணி சொல்றாங்க, இங்க பாரு சண்முகம், இப்போ இவனுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, இது ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை, இவனை காப்பாத்தினாதான் இவங்கிட்ட இருந்த உண்மையை வாங்கி நம்ம அறிவழகனை காப்பாற்ற முடியும், அதனால நீ அதை பத்தி நினைக்காத, அதை அப்புறமா பாத்துக்கலாம், தயவு செய்து இவனை காப்பாத்து அப்படிங்கும்போது இல்ல சண்முகம் நான் சொல்றதை கேளு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது அப்ப பரணி நான் சொல்றதை கேளு, இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை, அவன் கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போயிட்டு இருக்குது, அதுக்கு முன்னாடி நீ காப்பாத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லவும் என்ன பிரச்சனை நடந்தாலும் சரிதான் நான் பாத்துக்கிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பரணியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக அவங்க அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா சண்முகம் ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க.
மாலதியோட கதை முடிஞ்சது, யாரு எப்படி பண்ணாங்கங்கிறது வெங்கடேஷுக்கு தெரிஞ்சிருக்குது. அதே மாதிரிக்கு வெங்கடேஷோட கதையை யாரு முடிச்சாங்கன்னு முடிக்க போ வந்தாங்கன்னு தெரியல. இது எல்லா உண்மையும் தெரிஞ்சாதான் நம்ம அறிவழகனை காப்பாற்ற முடியும். எப்படியாவது வெங்கடேஷை காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருக்கிறாங்க சண்முகம். அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி நான் இரு நான் கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா குருவை தான் காட்டுறாங்க. குரு வந்து அதாவது வெங்கடேஷ் வந்து சண்முகத்துக்கிட்ட போனதை எல்லாருமே அவங்க ஒளிஞ்சு நின்று பார்த்துருந்தாங்க. இதனால இப்போ என்ன பண்றதுக்குன்னு தெரியல. வைஜெயந்தி வந்து குருவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன குரு என்னாச்சுது, வெங்கடேஷோட கதையை முடிச்சாச்சுல அப்படிங்கும்போது மேடம் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது என்ன எல்லாமே சொதப்பலாகி போச்சு அப்படிங்கும்போது இல்லை மேடம் நீங்க சொன்ன மாதிரிக்கு அவன் கதையை முடிக்கிறதுக்காக நான் அந்த மாதிரிக்கு பண்ணினேன், ஆனா அவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டான், தப்பிச்சு போய் நேராக சண்முகத்துக்கிட்ட போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வைஜெயந்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன குரு உன்னால ஒரு வேலையை உருப்படியா செய்ய முடியாதா, ஏற்கனவே பாரு எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு, இதுக்கெல்லாம் நீ இந்த மாதிரிக்கு ஒரு பண்ணி வச்சிருக்கிற. இப்ப வெங்கடேஷ் மட்டும் சண்முகத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னோம்னா நாளா மாட்டிக்கிடுவேன், இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது இல்ல மேடம் கண்டிப்பா அவன் உயிரோட இருக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. நீ இப்படிதான் சொல்லிட்டு இருப்ப, சப்போஸ் அவன் பழச்சிட்டான்னா அவன் நம்மளை பத்தின எல்லா உண்மையும் சொல்லிடுவான். அவனையே நம்ம வந்து அவன் கதையை முடிக்கிறதுக்காக போனதுனால அவன் இப்போ வந்து கண் முழிச்சிட்டான்னா நம்மளுடைய கதையை முடிக்கிறதுக்கு தான் அவனுடைய மொதல் வேலையாக இருக்கும். இதனால அறிவழகனும் தப்பிச்சிருவான். அதே மாதிரிக்கு அதாவது சிவபாலனும் வந்து எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு சண்முகத்துக்கு தெரிய வந்துடும். ஆக மொத்தத்தில் அவங்க ரெண்டோரோட வாழ்க்கையும் நல்லா ஆயிரும். வீராவோட வாழ்க்கையும் சரி ரத்னாவோட வாழ்க்கையும் சரி அவங்க ரெண்டோட வாழ்க்கையும் நல்லா நடந்துரும். அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து பொல்லாதவன் அப்படிங்கிற மாதிரிக்கு சண்முகத்துக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், எல்லாமே நம்ம திட்டம் போட்டு தான் பண்ணணுங்கிறது எல்லா விஷயமும் சண்முகத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறமா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும். இது வரைக்கும் வீரா வந்து கௌதமை பத்தி நல்லதா நினைச்சிட்டு இருக்கிறா, அதனாலதான் சிவபாலனோட சேர்ந்து வாழாம இருந்துட்டு இருக்கிறா. இப்போ வெங்கடேஷ் மட்டும் எல்லா உண்மையும் சொல்லிட்டாம்னா அப்புறமா வீராவுக்கு வந்து நம்ம கெட்டவங்களா ஆயிருவோம், சிவபாலனோட சேர்ந்து வாழ போயிருவா. அதே மாதிரிக்கு அறிவழகனும் வந்து நிரபராதி அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு அவனும் வெளியே வந்துருவான், ரத்னாவும் அறிவழகனும் அவங்களும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இது எல்லாமே நடந்துடக்கூடாது, இது எல்லாத்துக்கும் இப்போ ஒரு முடிவு கட்டணும்னா வெங்கடேஷோட கதையை முடிச்சாகணும் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க, இப்போ நான் எப்படி போக முடியும்? அந்த வெங்கடேஷ் வந்து சண்முகத்துக்கிட்ட என்னை பற்றி எப்படி ஏதாவது சொல்லி வச்சிருப்பான், இப்போ நான் போனாக்கி சண்முகத்துக்கு வந்து இப்போ என்னை விட மாட்டான் அப்படின்னு சொல்லவும் நீ ஒன்றும் போக வேண்டாம் நானே போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே குரு வந்து என்ன மேடம் சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமாம் வேற வழி இல்லை, வெங்கடேஷ் மட்டும் உயிர் பொழைச்சிடவே கூடாது, அப்படி மட்டும் அவன் கண்ணை முழிச்சிட்டாம்னா அவ்வளோதான், அவன் பேச ஆரம்பிச்சாம்னா நம்ம எல்லாரும் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லவும் நானே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுமே சண்முகத்திட்ட கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரி நீ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் சரி அப்படிங்கிறாங்க.
அப்போ பார்க்கும்போது வைஜெயந்தி வராங்க. வைஜெயந்தி வந்ததுமே முத்துப்பாண்டி வந்து அவங்க கேட்குறாங்க, ஐயோ வைஜெயந்தி மேடம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சண்முகம் கேட்குறாங்க, என்ன மேடம் என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் வெங்கடேஷ் வந்து இங்கே வந்திருக்கானா, இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மேடம் வெங்கடேஷுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவன் கண் முழிச்சிட்டானான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இன்னும் கண் முழிக்கல, அவனுக்கு ட்ரீட்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா, நானும் இந்த விஷயம் கேள்விப்பட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சண்முகம் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி வந்து சண்முகத்திட்ட சொல்றாங்க, சண்முகம் நீ வந்து அதாவது ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படிங்கவும் அப்போ வைஜெயந்தி நினைக்கிறாங்க, இதுதான் நம்மளுக்கு நான் சரியான நேரம், இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போனாதான் நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா சண்முகம் நீ போய் வந்து அதாவது ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, அதுதான் நாங்கள் இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி சண்முகம் பார்த்தோம்னா அவங்க ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறாங்க. வைஜெயந்தி மட்டும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போ வந்து அதாவது அவனுக்கு ட்ரீட்மெண்ட் முடியும், அதோட அவன் வெளியே அதாவது டாக்டர்லாம் வெளியே வந்ததுமே நம்ம உள்ள போயிட்டு அவன் கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பரணி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்து பார்க்குறாங்க முத்துப்பாண்டியும் சண்முகமும் இல்லை, வைஜெயந்தி மட்டும் தான் இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க சண்முக சண்முகத்தையும் முத்துப்பாண்டி எங்கன்னு சொல்லிட்டு வைஜெயந்திட்ட கேட்கும் போது அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக ரெண்டு பேருமே ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாங்க. சரி வெங்கடேஷ் இப்போ எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ வெங்கடேஷுக்கு இப்போ நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கிறேன், இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு கழிஞ்சதுக்கு அப்புறமா அவன் எப்படியும் கண் முழிச்சிருவான் அப்படின்னு சொல்லவும் ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது இல்லை அந்த ஆபத்தான கட்டத்தை அவன் தாண்டிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆ நல்ல வேலையா போச்சுது, அதாவது இப்போ ஐசி வார்டுக்குள்ள இப்போ யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த நேரத்துல நம்ம அவன் கதையை முடிச்சிட வேண்டியதுதான், சண்முகமும் முத்துப்பாண்டி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பரணியை வந்து இன்னொருத்தவங்க கூப்பிடுறாங்க. சரி மேடம் கொஞ்சம் இருங்க நான் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு பரணி அங்கிருந்து போறாங்க. அப்ப வைஜெயந்தி வந்து நினைக்கிறாங்க, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், இப்போ நம்ம போய் வெங்கடேஷோட கதையை முடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சண்முகமும் முத்துப்பாண்டி ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ சண்முகம் வந்து அதாவது கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து முத்துப்பாண்டிட்ட சொல்றாங்க, சரி நான் அங்கிருந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டியும் சொல்றாங்க, நீ போ நான் வாரேன் அப்படின்னு சொல்லும் போது சண்முகம் அங்கிருந்து கிளம்பி வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. எங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. அவங்க பாக்குறாங்க யாருமே இல்லை, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெங்கடேஷ் இருக்கிற அந்த ரூமுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க கதையை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சண்முகம் கரெக்டான நேரத்துக்கு வந்து காப்பாத்திடுவாங்களா, அப்போ வைஜெயந்தியை கையங்குளமா பிடிப்பாங்களான்னு பார்க்கலாம்.